ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அழகான கிராமத்து காலையிலேருந்து நைட்டு வரையும் எப்படி போகுது என்னுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்ற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டு சமையலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா அத்தை வந்து துணி துவைச்சி வச்சுருந்தாங்க. சரி அதை ஒந்தலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருந்தோம். கீழவே ஒந்தலாம், ஆனால் அந்த கம்பி மேலே வந்து பட்டு துணி எடுக்கிறப்போ ஒரு சில டைமில் கிழிஞ்சிது. நம்ம ஏதாவது ஒரு அவசரத்தில் எடுக்கிறப்போ கிழிஞ்சிது அப்படின்றதுனால மித்த மேலே எடுத்துன்னு போய் ஒந்திட்டு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒந்தலாம். சரி அப்படியே கலக்காயுமே ஒரு நாள் போட்டு எடுத்துட்டு கொஞ்சம் நமுறாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இது ரெண்டுத்தையும் முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சீப்பும் நெயில் கட்டரும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இங்கே நெயில் இருக்கும், இந்த முருங்கை மரத்து நெயில். அந்த நெயிலே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல துணியெல்லாம் ஒந்திடலான்னு சொல்லிட்டு ஒந்திட்டு இருந்தேன். நான் ஒந்தத்தை பார்த்துட்டு குட்டி பொண்ணும் அவளுடைய குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் ஒந்திட்டு இருந்தா. நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை அப்படியே செய்யணும் அப்படின்னு அவளும் நினைக்குவா. நான் அங்கே ஒந்துறேன், நீ இங்கே ஒந்துமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒந்திட்டு இருந்தாங்க. அவங்க துணியை ஒந்திட்டு அதுக்கு மேலே கல் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா பறந்துடும் காற்றுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு கல் எடுத்து வச்சிட்ருக்காங்க அவங்க துணிக்கு. பெரிய பெரிய துணியெல்லாம் அந்த அளவுக்கு பறக்காது. குட்டி குட்டி ட்ரெஸ் மட்டும் இங்கே கொஞ்சோண்டு கீழே வந்து கல் மாதிரி கொட்டி வச்சுருக்கோம், ஜல்லிக்கல் மாதிரி. அது மாதிரி அதில் வந்து குட்டி பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய பெரிய ட்ரெஸ்ஸு எங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் இது மேலேயே மித்த மேலேயே உணர்த்தி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து உணர்த்திக்கிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து உணர்த்திட்டு சோபா கவருமே அழைச்சி போட்டிருந்தேன். ஏன்னா ரொம்ப ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு அதை அழைக்கல. நான் எடுத்துன்னு போய் உணர்த்துறேம்மான்னு சொல்லிவிட்டு அவங்க அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். ஒரு சில விஷயம்லாம் குட்டி பொண்ணு பார்த்தா எனக்கே ஆசையாக இருக்கும். நம்மளும் நம்ம அம்மாவுக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்போமான்னு தெரில, ஆனால் நம்ம பொண்ணு நம்மளுக்கு பண்ணுது அப்படின்ற ஒரு சந்தோஷம். குட்டி பொண்ணும் நானும் சேர்ந்து துணி எல்லாத்தையுமே உணர்த்தி முடிச்சிட்டோம். உணர்த்திட்டு அந்த கலக்காயை கொட்டி அதை காய வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொட்டலான்னு வந்தால் அதுக்குள்ளே குட்டி பொண்ணே கொட்டிகிட்ருக்கா. சீப்பெல்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்படியே பேனு தலைலாம் வாரி ரெடி பண்ணிடலாம் குட்டி பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கலக்காவும் வந்துட்டுறாங்க. எல்லா வேலையுமே கூட ஹெல்ப் பண்ணுவாங்க குட்டி பொண்ணு. அவங்க முழிச்சிட்டு இருந்தால் அவங்க தூங்கிட்டா தான் எனக்கே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே அவங்க தூங்கிட்டாலே எனக்கே ஒரு மாதிரி போர் அடிக்கிறாப்புல இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கேனா ஊருக்கு கீருக்கு அவங்க பாட்டி கூட சண்டே டைமில் போயிட்டா ரொம்பவே போர் அடிக்கும் குட்டி பொண்ணு இல்லாமல். ஏன்னா கூடவே இருந்துட்டு அவள் பண்ணுற சேட்டைங்களெல்லாம் ரொம்பவுமே மிஸ் பண்ணுவேன். சரின்னு சொல்லிட்டு நானுமே தலை ரொம்ப நமிக்கிறாப்புல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் பேனு வரலான்னு சொல்லிட்டு நான் தலை இசுத்துட்டு இருந்தேன். அப்படியே குட்டி பொண்ணு பக்கத்தில் உக்காஞ்சிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே நெயிலாக தான் இருக்கும், ரொம்ப வெயில் இருக்காது. ஒரு 11:30 வரைக்கும் நெயில் இருக்கும், அதுக்கப்புறம் வெயில் வந்துடும். சரின்னு சொல்லிவிட்டு நான் என் பாட்டுக்கு தலை வாரிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு அவங்க பாட்டுக்கு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க நெயில் கட்டரை வச்சு. ஏன்னா நெயில் வேறு நிறையா இருந்தது. அவங்க கீழே இருந்தால் வெட்டிக்க மாட்டேன்றாங்க, இல்லைன்னா ஃபோன் காமிச்சிக்கின்னு வெட்டுற மாதிரி இருக்கும். மேலே கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா எதுனா விளையாட்டு காமிச்சிக்கின்னு அப்படியே வெட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெட்டி விட்டுட்டு நானுமே வெட்டிக்கினேன். வெட்டிக்கின்னு தலை எல்லாமே வாரி முடிச்சுட்டு குட்டி பொண்ணுக்குமே தலையெல்லாம் வாரிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்து ரிலாக்ஸாக சில்லுன்னு காற்று வரும். ஒரு 10 மணிக்கு நாங்கள் போனது, அதனால் சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே குட்டி பொண்ணு கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துட்டோம். இன்றைக்கி வந்து காலையில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப பனியாக பெஞ்சிட்டு இருந்தது. அதுவும் இல்லாமல் ஃபோனு சார்ஜ் கம்மியாக இருந்தது அப்படின்னால எடுக்க முடியல. குட்டி பொண்ணுக்கு வெயில் அடிக்குதாம், இப்போ ஒரு 10:30 இருக்கும். 10:30 மணிக்கே வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அணைக்கூடை கவுத்துக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சின்ன வயசில் பண்ண ஞாபகம்லாம் அப்படியே வருது. நாங்களுமே கொல்லையில் எதுனா வேலை செஞ்சுட்டு வரப்போ அணைக்கூடை எடுத்து தலையில் கவுத்துக்கிட்டு வருவோம். துணியெல்லாம் துவைச்சி உணர்த்திட்டு அந்த அணைக்கூடை எடுத்து தலையில் கவுத்துட்டு வருவோம். குட்டி பொண்ணுக்கு வெயில் அடிக்குது, தலையில் கவுருமான்னு சொல்லிட்டு கவுத்துட்டு நடந்து போகிறாங்க. அவளால் அந்த அணைக்கூடையை கவுத்துக்கிட்டு சரியாக தெரியல வழி. அப்போ கூட ஒரு வழியாக நடந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் சிம்பிளாக இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். ஆனால் நேரில் பார்க்குறப்ப ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அப்படியே கொஞ்சம் பாத்திரமும் இருந்தது, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு குட்டி பொண்ணை பால்வாடி கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துட்டு என்னன்னு தெரில, வீட்டில் ஆட்டோட தலை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, தலைக்கறி. இது நான் ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்ருக்கேனே. குட்டி பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு தலை நிற்கணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு டைம் மட்டும் எடுத்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ரெண்டாவது டைம். ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறது, முன்ன வந்து அத்தை செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாமூலாக மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு குட்டி பொண்ணுமே தூங்க வச்சுட்டு பால்வாடிக்கு போய் வந்ததும் சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் கலக்காவெல்லாம் வாரிடலாம், துணியெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். வந்து பார்த்தா சூரியனோட அழகாக இருந்தார். ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் சுற்றி மலை சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்து கலக்காலாம் வாரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலக்காலாம் தான் வாரிட்டு இருந்தேன். கலக்காலாம் வாரிட்டு இருக்கிற துணியை ஃபஸ்ட்டு கலக்காவை வாரி வச்சிடலாம், அதுக்கப்புறம் துணியெல்லாம் எடுத்துன்னு ஒரே இதுவாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கலக்காவை தான் வாரியிருந்தேன். சூரியன் அப்படியே அந்த மலைக்கு நடுவில் இறங்குறத பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. காலையிலும் சரி, ஈவினிங்லேயும் சரி, அந்த சூரியன் வர்றதும் போகிறதும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃபுல்லுமே இங்கே சுற்றி மலைங்க தான் இருக்குது. மலைங்க தான் அப்படின்றதுனால அந்த மலைக்கு இது விட இன்னும் நம்ம முருங்கை செடியெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக தெரியும். அந்தாண்ட சைடு போய் எடுத்தோம்னா அது எடுக்க முடியல. நம்மளால் எது முடியுமோ அது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாரி வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு இன்னுமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ளே வாரிக்கணும். ஏன்னா அவங்க வந்தால் அரை மணி நேரம் வேலையை ஒரு மணி நேரமாக ஆக்கிடுவாங்க அப்படின்றதுனால நானே வாரிட்டு இருந்தேன். மொத்தமாக வாரிட்டு ஈவினிங் போல் சிம்பிளாக விளக்கு ஏற்றிட்டு ஈவினிங் டின்னருக்கு வந்து மதியம் வச்சு அந்த தலைக்கறி மட்டன் குழம்பே இருந்தது. சரி, அது கூட அத்தை வந்து இட்லி ஊற்றிக்கலான்னாங்க, மாமா வந்து தோசை தான் வேணும்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கிற மூணு பேருக்கு எதுக்கு வித விதமாக செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நீ தோசையே ஊற்றிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு குட்டி பொண்ணுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அத்தையுமே குட்டி பொண்ணு தட்டுலேயே நான் இதிலே சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு கடைசியாக தான் நம்ம சாப்பிடுமே. ஒரு சில டைமில் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளுக்கு யாராச்சும் சுட சுட சுட்டு எடுத்துன்னு வந்து தரணும் அப்படின்னு. அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா செஞ்சு எடுத்துன்னு அம்மாவே செஞ்சு தருவாங்க. இங்கே வந்து நம்ம தான் செய்யணும். எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு கடைசியாக தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சூடாகவும் சாப்பிட முடியாது. ஒரு தோசை ஆறுனாப்புல இருக்கும், ஒன்று இதுவாக இருக்கும். குட்டி பொண்ணு வேறு எதனா பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் பார்த்துட்டு தான் சாப்பிடவே முடியும். எனக்கு தோசை நல்லா மெலிசாக முறுகலாக சுட்டுட்டு நல்லா சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிடணும். சிக்கன் குழம்பு தோசைக்குமே இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டன் குழம்பு இருந்தாலும் மட்டன் குழம்பு தோசை சாப்பிட்டுட்டு மாத்திரைலாம் கொஞ்சம் டேப்லெட்டெல்லாம் போட வேண்டியது இருந்தது. அதெல்லாமே போட்டு முடிச்சுட்டு படுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.